ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி ஜோதிடம், ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரத்திற்கான ராசி பலன். இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, அதாவது திங்கள் முதல் ஞாயிறு வரை உள்ள இந்த ஒரு வார காலத்திற்கான ராசி பலன்கள். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை கிரக நிலை என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த வார ஆரம்பத்தில் சந்திரனுடைய பிரயாணம் அப்படிங்கிறது தனுர் ராசியில பூராடம் நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. திங்கட்கிழமை இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் மாதம். வார இறுதியில ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல மீன ராசியில தன்னுடைய இடத்தை வந்து அங்க அமர்வு அப்படிங்கிறது அங்க இருக்கு அவருக்கு. இப்போ இந்த நிலையில இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதியில், அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று அன்னைக்கு, நவம்பர் இருபத்தி எட்டு அன்றைக்கு என்ன ஒரு முக்கியமான நாள் அப்படின்னா, சனி பகவான் தன்னுடைய வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தி ஆகிறார். இது எல்லா ராசிக்காராளுக்குமே இது வந்து ஒரு பெரிய விமோச்சன காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வக்ர சனிங்கிறவர் வந்து ரொம்ப ஒரு கொடுமையான பார்வையை தான் அவர் வந்து சில ராசிகள் மேல செலுத்தின்னு இருந்தார். அவருடைய அந்த நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது வந்து இனி குறையக்கூடிய காலகட்டம். அதே நேரத்துல குரு பகவான் வந்து தன்னுடைய வக்ர பெயர்ச்சியில தான் அவர் இருக்கார். இப்போ வக்ரகதியில பெயர்ந்திருக்கார். அவருடைய சஞ்சாரம் வந்து இப்போ கடகராசிக்குள்ள இருக்கு. இந்த நிலையில இன்னொரு முக்கியமான ஒரு வக்ர கிரகம் என்ன அப்படின்னு கேட்டா புத பகவான். அவர் வந்து இருபத்தி ஒன்பது அன்றைக்கு அன்னைக்கு அவர் வந்து வக்ர முடிவு அவருக்கு. இந்த நிலைமையில சுக்கிர பகவானும் விருச்சிக ராசிக்குள்ளேயே பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த வாரத்தில் கிரகங்களுடைய அமைவு மாற்றங்கள் அப்படிங்கிறது முக்கியமா இதுதான் நம்ம சொல்றது. இப்போ இந்த நிலையில மேஷம் முதல் மீனம் வரை இந்த கிரகங்களினுடைய அமைவு அப்படிங்கிறது என்ன விதமான பலன்களை தரப்போகிறது, சாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். கடக ராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து தன்னுடைய பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார். ஆறு ஏழு எட்டு ஒன்பது அப்படின்னு போவார். உங்களுக்கு இந்த வாரம் சந்திராசிரமம் இருக்கும். வாரத்தின் பிற்பகுதியில இருக்கும். அந்த கடைசி ஒரு மூணாவது நாள்ல இருந்து உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல வந்து பொதுவாகவே உங்களுக்கு வந்து அந்த மனசுல கொஞ்சம் குழப்பங்களும் கொஞ்சம் அந்த ஒரு அலைப்பாயிர தன்மையும் இருந்தாலுமே குரு வந்து பார்க்க இருக்கிறதுனால ஓரளவு அந்த பிரச்சனைகள் நீங்க தா அதை தாண்டி தான் நீங்க வருவீங்க. குரு வந்து உங்களுடைய லக்னத்திலேயே அமர்ந்து கொண்டு ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்வையிடுகிறார். அதனால இந்த விஷயங்களுக்கு ஒரு குறையும் வராது. பூர்வீக சம்பந்தமான விஷயங்களோ, குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களோ, கணவன் மனைவி உறவுல இருந்து சிக்கல்களோ, திருமணத்திலிருந்து தடைகளோ, அது எல்லாமே போய் ஒரு நின்று போன திருமணத்தை நம்ம எடுத்து நடத்துறதுக்கு என்ன பண்ணலாம்னு ஒரு கிளாரிட்டியோட யோசிக்கிறதோ, திருமணத்தை வந்து முடிவு பண்ணிட்டு இல்ல நம்ம இந்த இடத்துல டெசிஷன் எடுக்க வேண்டிய ஒரு பாயிண்ட் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கோ இந்த வா மாதத்தினுடைய இறுதி, இந்த வாரத்தினுடைய இறுதி வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகரமாக இருக்கும். சனி பகவான் வந்து உங்களுக்கு அவர் அஷ்டமாதிபதி இல்லையா, அவர் போய் இப்ப ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து கொண்டிருக்கிறார். அதுவும் அவர் வக்ரகதியில இருக்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, மனசுல திருப்திங்கிறதோ ஒரு நிறைவுங்கிறதோ இருக்காது. என்னதான் ஃபினான்ஸ் நமக்கு நன்னா இருக்கு, மற்ற சொத்து பத்துக்கள் அமையிறது, அந்த விஷயங்கள் நல்லா போனாலும் ஒரு மனசுல வந்து ஒரு நிம்மதியோ ஒரு அமைதியோ உங்களுக்கு இல்லாம இருந்திருக்கும். அது இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய அஷ்டமாதிபதி சனி பகவானுக்கு வந்து உங்களுடைய கலத்திரஸ்தானத்துக்கும் அவரே அதிபதி. மகர கும்ப ராசிகள் அவருக்கு தான் இல்லையா? அவருக்கு அந்த ஏழு எட்டாம் அதிபதிக்கு வந்து குரு பார்வை இருக்கிறதுனால, அவர் இத்தனை நாள் வக்ரமா இருந்ததுனால இந்த பிரச்சனை இருந்தது. இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிடுறது. இனி நீங்க சுப விஷயங்களை எடுத்து பண்றதுங்கிறது நல்லது. இப்போ நீங்க திருமண விஷயங்கள்ல நீங்க முடிவு பண்ணி ஒரு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா எக்ஸலண்டா நடக்கும். அதனால மனசை தளர விடாம அந்த வேலைகளை பாருங்க. அடுத்தவர்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு மனசுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில இருக்கும். ஏன்னா ஏழுக்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து அன்றாடம் நீங்க மீட் பண்ணக்கூடிய நபர், அவங்க அந்த இடத்திற்கு உண்டானவர் போய் வக்ரமா உட்கார்ந்துட்டு இருக்கும் போது நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி அந்த விஷயங்கள் போகாது. அடுத்தவங்களுடைய ஒத்துழைப்பு அப்படி கிடைக்காது. ஒரு பார்ட்னர்ஷிப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டோ எல்லாத்துலயும் சிக்கல்களா இருந்திருக்கும். நம்ம ஒண்ணு நினைப்போம், அவங்க ஒண்ணு பண்ணுவாங்க, ஒரு கோஆர்டினேஷன் கோஆப்ரேஷன்ங்கிறது இல்லாம இருந்திருக்கும். இனி அதெல்லாமே நல்லபடியாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் சனி பகவான் வந்து உங்களுடைய ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆறாம் இடத்துல சனி பகவான் பார்க்கும்போது சனி பார்வை வந்து பொதுவாக சனி ஆறுல இருந்தா நல்லது. ஆறாம் இடத்தை பார்த்தாருன்னா கொஞ்சம் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். அவர் வந்து உங்களுடைய அஷ்டமாதிபதியும் கூட, அதை மனசுல வச்சுக்கணும் நீங்க. மற்றபடி ஆரோக்கியத்துல கவனம். சுக்கிரன் நல்லா வலுவா உட்கார்ந்துட்டு இருக்கார் நாலாம் இடத்துல, அது எல்லாமே நல்லா இருக்கு. புதனும் அந்த இடத்துக்கு வந்துடுறார். உங்களுடைய முயற்சியின் பேர்ல ஒரு சொத்து சேர்றதற்கோ, ஒரு முயற்சியின் மூலமாக நல்லா படிச்சு உங்களுடைய வித்தையை மேம்படுத்திக் கொள்வதற்கோ இது எல்லாமே ரொம்ப உகந்த காலகட்டமாக இருக்கு. மற்றபடி எல்லாமே பாசிட்டிவ் தான் அந்த வாரம். இந்த விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமண நிச்சயதார்த்தம் இந்த மாதிரி இந்த பேச்சுவார்த்தை இதுல மட்டும் கொஞ்சம் நிதானித்து முடிவுகள் எடுப்பது அப்படிங்கிறது நல்லது. இனி வரக்கூடிய காலகட்டம் மழை மழான்னு எல்லா சுப விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும், கவலைப்பட வேண்டாம்.